பொதுவாக பயிரை காக்க வேலி போடுவார்கள். ஆனால் வேலியே பயிரை மேய்ந்த கதைதான் இப்போது நிறைய நடக்குது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் முதல்வர் அவர்கள், அதாவது எடியூரப்பா, கர்நாடகத்தின் முன்னாள் முதல்வர் எடியூரப்பா அவர்கள் தன்னிடம் உதவி கேட்டு வந்த ஒரு பெண்ணின் மகளை, ஒரு சிறுமியை பாலியல் பலாத்காரம் வன்புணர்வு செய்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் மீது பெங்களூருவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது போக்சோ ஆக்ட்ல. இது தொடர்பான விஷயங்கள் என்ன, என்ன நடந்தது என்பதை முழுமையாக நாம் காணலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கர்நாடகாவின் முன்னாள் முதல்வராக இருந்தவர் எடியூரப்பா. அவர் மீது பல குற்றச்சாட்டுகள், லஞ்சம், ஊழல் அப்படி இருந்த காரணத்தினால் அவர் பதவியிலிருந்து விலக்கப்பட்டார். வேறொரு முதல்வர் வந்தார். பிற்காலத்தில் தற்போது காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்கான கட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குகிற கட்சி, நாங்கள் தான் இந்த தேசத்தின் பாதுகாப்பு அப்படி என்று பல வடைகளை சுட்டுக் கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். ஆனால் இங்கு நடப்பதோ சிறுமியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க. கர்நாடகாவில் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி ஒரு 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 பெண்மணி பாலியல் சீண்டலுக்கு உட்படுகிறார். அதற்காக ஒரு உதவி கேட்டு எடியூரப்பா அவர்களிடம் போய் இந்த மாதிரி எனக்கு சம்பவங்கள் நடந்துடுச்சு, நீங்க தான் எனக்கு உதவணும் அப்படின்னு உதவி கேட்டு போன ஒரு பெண்ணிடம், நீங்க இப்படியே உட்காருங்க, அவர்களுடைய குழந்தை சிறுமி 17 வயது சிறுமியை பக்கத்தில் இருக்கக்கூடிய அறைக்கு தனியாக அழைத்து கொண்டு போய் கிட்டத்தட்ட 15 நிமிஷம் கழிச்சு கதவை திறந்து விடுறாரு. அந்த குழந்தை கதறி அழுது கொண்டே வெளியில் ஓடி வந்து தன் தாயிடம் நடந்த எல்லாவற்றையும் சொல்லி அழுகிறது. அங்கே அவர் மிரட்டப்படுகிறார். அதன் பின்னர் அவர்கள் வெளியே வருகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து இப்போது எடியூரப்பா மீது அந்த குழந்தை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அவருடைய தாயார் புகார் கொடுத்திருக்கிறார்கள். என்ன ஒருத்தன் பாலியல் சீண்டலுக்கு வற்புறுத்துகிறான், என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறான்னு சொல்லிதான் ஒரு முன்னாள் முதல்வராச்சே அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட அவர்கள் உதவி கேட்டு வந்தா, கட்டையில போற வயசுல கிட்டத்தட்ட 80 வயசுக்கு மேல இருக்கிற எடியூரப்பா இன்னைக்கு சாவையா இல்ல நாளைக்கு சாவையான்னு உனக்கே தெரியாது. உன்னுடைய பேத்திக்கு குழந்தை பிறந்திருந்தால் அந்த சிறுமிக்கு அந்த வயது தான் இருக்கும். அந்த சிறுமியை பாலியல் சுரண்டல் செய்திருக்கிற உன்னை எந்த செருப்பை கைட்டு கொண்டு அடிப்பது? இப்ப நமக்கு இருக்கிற கோபம் எல்லாம் என்னன்னா, இப்படி ஒரு கேவலமான செயலை இந்த நாய் பண்ணியிருக்கு. ஆனால் இதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய பாஜகவினுடைய தேசிய மகளிர் தலைவராக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் எங்க போனீங்க? எல்லாவற்றையும் வாயை வாடகைக்கு விடுகிற கஸ்தூரி எங்க போனீங்க? காங்கிரஸில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் போய் சேர்ந்திருக்கிற ஒட்டுண்ணி விஜயதாரணி எங்க போனீங்க? இவங்க எல்லாரையும் விட சீனியர், அதாவது தன்னை கலாய் பூசிட்டான்னு சொன்னா வெளியில வந்து அழுது நாடகம் போடுகிற தமிழக அரசு பெண்களுக்கு 1000 உதவித்தொகை கொடுப்பதை பிச்சைக்கார காசுன்னு சொல்லி பேசிட்டு மக்கள் செருப்பாலே அடிச்ச உடனே ஓடி ஒளிந்த குஷ்பு தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினர். இங்க உங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தன் கட்டையில போக போறான், இன்னைக்கு சாக போறான், கிழட்டு நாயி. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு குழந்தையை பாலியல் சுரண்டல் செய்திருக்கிறார். இது எவ்வளவு பெரிய அத்துமீறிய செயல். இதை பேசுறதுக்கு குஷ்புக்கு நேரம் இல்லையா? அல்லது அந்த செய்தி குஷ்புவின் காதில் போய் விழவில்லையா? அப்படி விழுந்தும் தெரிந்தும் தெரியாதது போல் இவர்கள் எல்லாம் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்களா? பாரதிய ஜனதா கட்சி என்பது சட்டமன்றத்தில் ப்ளூ பிலிம் பார்க்கறது, பெண்களை வந்து பாலியல் வன்புணர்வு செய்வது, சிறுமிகளை இந்த போல சுரண்டல், பாலியல் சுரண்டல் செய்வது, இப்படி மதத்தின் பெயரை வைத்து அரசியல் செய்வது, இப்படி கேவலமான செயல்களை செய்வதற்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி முழு குத்தகைதாரர்கள். இவர்களை கேள்வி கேட்கவோ எதிர்த்து பேசினால் அந்த நபர்களை அவர்கள் தேச துரோகிகள் அப்படி என்று முத்திரை குத்தக்கூடிய நபர்கள் தான் இந்த பாஜக RSS சங்கி கூட்டம். இப்படி ஒரு முன்னாள் முதல்வரே ஒரு குழந்தையை இப்படி செஞ்சா அப்ப புதுச்சேரியில நடந்த சம்பவத்திற்கும் இவன் செஞ்ச சம்பவத்துக்கும் என்ன ஒரு வேறுபாடு இருக்கு? எல்லாமே ஒண்ணுதான். இவங்களுக்கு எங்க இருந்து தைரியம் வருதுன்னா அரசியல்வாதிகள் தண்டிக்கப்பட மாட்டார்கள். இப்ப ஒரே ஒரு விஷயத்த அவர் எடியூரப்பா சொல்லிட்டு கடந்து போய்கிட்டே இருப்பார். இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் பேரில் என் மேல் தொடுக்கப்பட்டிருக்கிற வழக்கு, இதை நான் நீதிமன்றத்தில் சட்டப்படி எதிர்ப்பேன். இப்படி எல்லாரும் பொத்தாம் பொதுவாக அரசியல்வாதிகள் வழக்குகளை காலம் கடத்தி கொண்டிருக்கிறார்கள். வழக்கு நிலுவையில தான் இருக்கு, ஆனா அவன் செத்து போயிடுறான். நீதி அநீதியாக மறுக்கப்படுகிறது. இப்படித்தான் பல வழக்குகள் இருக்கு. மணிப்பூர்ல அப்படியே நிர்வாணமாக நடக்க விட்டானுங்க. இப்படி பல அயோக்கியத்தனங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த குஷ்பு எப்ப பேசும், எதுக்கு பேசுன்றதே அதுக்கே தெரியாது. வந்து செருப்படி வாங்கிட்டு வீட்டுக்கு போறதுக்கு தான் அது தெரியும். வானதி சீனிவாசன் அவர்களுக்கு எப்படி சொத்து சேர்ப்பது, எப்படி பணம் சம்பாதிப்பது, பாஜகவை வைத்து எப்படி நாம் மூலதனத்தை சேர்ப்பது, இது மட்டும்தான் வானதி சீனிவாசனுக்கு தெரியும். கஸ்தூரிக்கு கொடுத்தா பாஜகவுக்கு ஆதரவா பேசும், கொடுக்கலனா அடுத்த நொடியே திமுக நல்ல நிலையில் இருக்கிறது அப்படின்னு உடனே திராவிட சித்தாந்தத்தை கையில பிடிச்சுக்கும். இந்த பக்கம் விஜயதாரணிக்கு பொறுப்பு கொடுக்கலையா, அங்க போனா பருப்பு நிறைய அள்ளி கொடுப்பானுங்க கையில. இப்படி சுயநலத்துக்காக குழந்தைகளை பாலியல் சுரண்டல் செய்து கொண்டிருக்கிற, அது பாஜகவாக இருந்தாலும் சரி, சாமானிய மனிதனாக இருந்தாலும் சரி, அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அப்படி கடுமையாக தண்டிக்கப்படலைன்னா இந்த மாதிரி நம்ம குழந்தைகள் எல்லாம் வெளியில் போறதே ரொம்ப கஷ்டம். இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, எடியூரப்பா கிட்ட போயிட்டு உதவி கேட்டது வேற யாரும் இல்லை, ஒரு இந்து பெண்மணி. நாங்கள் தான் இந்துக்களின் பாதுகாவலன், நாங்கள் இந்துக்களுடைய பாதுகாவலர்கள், நாங்கள் அவர்களை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கொண்டு சொல்றது இந்த லட்சணம் தானா? கடவுளின் பேரால் எவன் ஒருவன் அரசியல் செய்கிறானோ அவன் மக்களை ஏமாற்றுகிறான், அவன் மக்களை தவறாக வழி நடத்துகிறான் அப்படி என்பது மக்களுக்கு எப்போ புரிகிறதோ அன்றைக்கு இந்த நாடும் நாட்டு மக்களும் வளம் பெறுவார்கள். அப்படி இல்லைன்னா அந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமா போவார்கள். PS Veerappa சொன்ன மாதிரி.
கேட்கும் போதே நமக்கெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி பதபதப்பா இருக்கு சார். சாதாரண ஒரு கஞ்சா குடிக்கிறவன்ல இருந்து ஒரு முன்னாள் முதல்வர் வரைக்கும் ஒரு குழந்தை பச்சை மண்ணுடாது, செவுத்துல வச்சு தீர்த்திக்குங்க. உங்களுடைய வக்கிர புத்தியை செவுத்துல வச்சு தீர்த்திக்குங்க. செத்து போங்க, முடியலையா செத்து போங்க. எதிர்காலத்தில் பிரகாசிக்க வேண்டிய அந்த மலர்களை, அந்த பிஞ்சுகளை இப்படி இந்த உலகத்தில் நாம் வாழ முடியாது, நமக்கு பாதுகாப்பு இல்லை அப்படி என்கிற ஒரு சூழ்நிலையை சின்ன வயசுலேயே அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டா அவர்களுடைய எதிர்காலம் எப்படி நன்றாக இருக்கும், இந்த சமூகத்தின் மேல் அவர்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? ஆக இப்படிப்பட்ட இந்த வானதி சீனிவாசன், குஷ்பு, விஜயதாரணி, கஸ்தூரி இப்படி போன்ற இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய வீரமங்கைகள், பெண்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள். ரொம்ப அயோக்கியத்தனமான செயல். இந்த 4 பேர் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க பாரதிய ஜனதா கட்சியில. எடியூரப்பாவுக்கு இதுதான் முதல் தடவை இல்லை. சுமலதா என்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், கர்நாடகாவில் சுயேட்சையாக வெற்றி பெற்றவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணை திறப்பு விழாவுக்கு வரும்போது தலைவர் பூ அள்ளி போட சொன்னா சைட்ல கையை விட்டு இடுப்புல கையை கிள்ளிட்டாப்ல, சிலுமிச வேலையில் ஈடுபட்டாப்ல. அப்புறம் அந்த அம்மா செருப்பை கட்டி பிச்சிருவோம் பிச்சு, கட்டையில போற வயசுல உனக்கு கட்டை கேக்குதா நாய அப்படின்னு சொல்லி எடியூரப்பாவை அங்கேயே தட்டிட்டு போனாங்க. வெளிவந்த செய்திகள் இப்படி, இன்னும் வெளிவராத செய்திகள், கொடூரமான செயல்கள் அப்ப எவ்வளவு இருக்கும்? எடியூரப்பாவால் பாதிக்கப்பட்டவர்கள், பாரதிய ஜனதா கட்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த சமூகத்தில் எவ்வளவு பேர் இருப்பார்கள்? மதத்தையும் இஸ்லாத்தையும் வைத்துக் கொண்டே கடைசி வரை அரசியல் செய்யலாம் அப்படின்னு எண்ணிக்கொண்டிருக்கிற அந்த கூட்டத்துக்கு அவர்களுக்கு முட்டு கொடுக்கிற இந்த வானதி சீனிவாசன், குஷ்பு, கஸ்தூரி, விஜயதாரணி போன்ற இந்த கும்பலுக்கு மக்கள் தான் சரியான ஒரு பாடத்தை கொடுக்க வேண்டும். அரசியல்வாதிகள் அவர்கள் அரசியலை செய்து கொண்டேதான் இருப்பார்கள். மக்கள் விழிப்பாக இருந்தால் மட்டுமே, நாம் சரியாக செயல்பட்டால் மட்டுமே, ஒரு நல்ல இந்திய குடிமகனாக நாம் வந்து நம்முடைய கடமையை செய்தால் மட்டுமே ஒரு நல்ல இந்தியாவை உருவாக்க முடியும். வேற யாராலும் உருவாக்க முடியாது. நல்ல அரசியல் தலைவர்களுக்கு நாம் வாக்களித்து அவர்கள் வந்து கொண்டு வந்து உட்கார வச்சாதான் நல்ல இந்தியா உருவாகும். இப்படி மோடி போன்றவர்கள்லாம் வந்து நாட்டுக்கு வந்தாங்கன்னா அம்பானி, அதானி இவர்கள் குடும்பம் தான் வளர்ச்சி அடையும். குழந்தைகளை வந்து பாலியல் சுரண்டலுக்கு உட்படுத்தப்படுவார்கள். இஸ்லாமியர்கள் நாட்டை விட்டு துரத்தப்படுவார்கள். இந்துக்களுக்குள் கலவரத்தை உண்டு பண்ணி நம்மளை கடைசி வரைக்கும் ஆரிய சூத்திரன் அப்படின்னு சொல்லி இரண்டு பிரிவாக பிரித்து அப்படியே வச்சுக்கிட்டு இருப்பானுங்க. இப்படி எல்லா நிலையும் மாற வேண்டும் என்றால் மக்கள் புரிந்து சரியாக வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.